السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணங்கள் நற்பண்புகளை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, நீங்க நிச்சயமா மகத்தான மிக உயர்ந்த நற்குணமுடையவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நற்குணம் நற்பண்புகளை பற்றி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றன. நபிகளாரின் அற்புதங்கள் ஏராளம் ஏராளம், கணக்கில் அடங்காததும் கூட. அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் அற்புதமான எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. எத்தனையோ விதமான அற்புதங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக பிறர் நலம் நாடுவதில் தங்களை விட பிறருக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கியதில் அழகிய நற்குணம் படைத்தவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க என்பதற்கு இணங்க ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பின்வருமாறு நம்ம பார்க்கிறோம். ஒரு உபதேசம் நமக்கு சொல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களது தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் அடிமை ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இஸ்லாம் அல்லாத அப்துல்லாஹ் இப்னு உரைகத் ஆகிய 4 பேர்களும் என்ன செய்தாங்க, மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜரத்து புறப்பட்டு போறாங்க. அப்படி மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜரத்து புறப்பட்டு போன வழியில சுமார் 130 கிலோமீட்டர் என்ன செஞ்சிட்டாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போய் அந்த தொலைவை அடைந்த பிறகு கடுமையான பசி, அங்கு அமைந்திருந்த ஒரு குதைது என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை வந்து அடைஞ்ச போது கடுமையான பசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் கூட சென்ற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க, அவங்களுடைய அடிமை அந்த அப்துல்லாஹ் இப்னு உரைக்கத் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாம் அல்லாத மனிதர். இப்படி 4 பேருக்கும் கடுமையான பசி ஏற்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு கூடாரத்தை பார்த்து அந்த கூடாரத்தில் போய் ஏதாவது உணவு சாப்பிட வேண்டுவாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய உம்மு மஅபத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி அவங்க ஆரம்ப காலத்தில் என்ன செய்வாங்க, வெகு தொலைவிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு என்ன செய்வாங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. உணவுகளை, இறைச்சிகள், ரொட்டி, இப்படி ஒவ்வொரு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை என்ன செய்வாங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருக்கப்பட்டவங்கள்ட்ட வாங்கிடுவாங்க, இல்லாதப்பட்டவங்கள்ட்ட என்ன செய்வாங்க, கொடுத்து உணவு உட்கொள்ள சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு பெண்மணியாக திகழ்ந்தவங்க உம்மு மஅபத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி. அவங்க அங்கே போய் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க உணவு போய் கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் இருக்கக்கூடிய அந்த ஆடுகளை எல்லாம் மேய்ச்சிட்டு போயிட்டாங்க, இங்கு நிற்கக்கூடியதோ மலட்டு ஆடுகள், அதாவது நடப்பதற்கு கூட இயலாத ஒரு நிலைமையில மலட்டு ஆடு, பால் எதுவும் கறக்க முடியாத ஒரு மலட்டு ஆடுகள் தான் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொன்னவுடன் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்லி அனுப்புகிறாங்க, அந்த மலட்டு ஆட்டை என்ன செய்யுங்க, வாங்கிட்டு வாங்க, அதை கொண்டு வாருங்கள் என்பதாக சொன்ன பொழுது அது கொண்டு வரப்பட்டது. உம்மு மஅபத் அவங்க அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க, இந்த மலட்டு ஆடை கொண்டு என்ன செய்ய போறாங்க, ஏதோ ஒரு சம்திங் ராங், ஒரு அற்புதம் நிகழப் போகின்றது என்பதை உற்று கவனித்து கொண்டு இருந்து என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. உற்று கவனித்து கொண்டு இருந்தாங்க. இதை வச்சு என்ன செய்ய போறாங்க, இதுல வந்து என்ன ஏதோ ஒரு அற்புதம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு என்ன செய்யறாங்க, உற்று கவனித்து கொண்டு இருக்கிறாங்க. வந்திருப்பது நபி என்பது அவர்களுக்கு தெரியாது. இவங்க தான் நபி, இவங்க தான் அங்கிருந்து மக்காவிலேருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஆட்டை என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டின் சுருங்கி போன அந்த மடுவை என்ன செய்யறாங்க, தங்களுடைய கரங்களால் அப்படி பிடிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், பேரற்புதம். பால் சுரக்கும் மடுவாக அது கீழே இறங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது ஒரு மாட்டிலோ அல்லது ஆட்டிலோ பால் சுரக்கக்கூடிய நிலைமையில் இருந்தால் அந்த மடு என்ன செய்யும், மிக பெரியதாக அமைந்திருக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்கக்கூடிய யதார்த்தம். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த கரம் பட்டதும் அது அப்படியே என்ன செய்யுது, அந்த மடு சுருங்கி போன மடு அப்படியே விரிந்து காணப்பட்டு அழகான பால் சுரக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்தது. பால் சுரக்கக்கூடிய ஒரு மடுவாக தொங்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய நிலையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பாத்திரம் என்று சொல்றாங்க.
ஒரு பாத்திரத்தை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உடனே உம்மு மஅபது அவங்க என்ன செய்கிறாங்க, பெரிய ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுக்குறாங்க. பொதுவாக இப்போது உள்ள சூழ்நிலையில் நாம் அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு சூழ்நிலை என்னன்னா, பள்ளிவாசலில் கஞ்சி ஊற்றுறாங்கன்னா அல்லது ஏதாவது ஒரு நார்சா ஊருக்குள்ளே பகிர்றாங்கன்னா அதை என்ன செய்கிறது, ஒரு பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்து வாங்குறது, பெரிய பாத்திரத்தை கொண்டு வந்து வாங்குறது. இது நம்ம மக்கள்கிட்ட புழங்கக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு நிலை. அதே போல் என்ன செய்கிறாங்க, உம்மு மஅபது அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பெண்மணி பெரிய பாத்திரத்தை கொடுத்து விட்டு நபிகளாரையே பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய நிலைகள் ஒன்றொன்றையும் பார்த்துக்கிட்டு இவங்க தலைவரா அல்லது தொழிலாளரா, கூலி தொழிலாளரா, பால் கறந்து தாங்கள் அருந்தாமல் தம்முடன் வந்தவர்களுக்கும் உம்மு மஅபது அந்த பெண்மணிக்கும் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை பார்த்துட்டு இவங்க யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற அடிப்படையில் கடைசியா ஒரு முடிவுக்கு என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. அதாவது பாலை கறக்கக்கூடியவங்க ஒரு அற்புதமானவர்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் எண்ணிக்கொண்டு பால் கறக்கக்கூடிய அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களுடைய பணியாளர்களுக்கு, அதாவது அந்த கூட வந்திருக்கக்கூடிய அடிமைகளுக்கும், தம்முடைய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும், அதே போன்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அடிமையான ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் என்ன செய்கிறாங்க, கொடுத்துட்டு அடுத்தது என்ன செய்கிறாங்க, அந்த மலட்டு ஆடை கொடுத்தாங்க இல்லையா அந்த பெண்மணி உம்மு மஅபது அவர்களுக்கும் அந்த பெண்மணிக்கு என்ன செய்கிறாங்க, கடைசியில் கொடுக்குறாங்க. அவங்களும் அருந்தி இறுதியாக அந்த பெரிய பாத்திரத்தில் என்ன செய்கிறாங்க, தாங்களும் அண்ணல் அந்த இதில் என்ன செய்கிறாங்க, பாலை குடித்து விட்டு இறுதியாக அந்த பெரிய பாத்திரத்தில் பாலை கறந்து அது நிரப்பமாக என்ன செய்கிறாங்க, அந்த பெண்மணி இடத்துல கொடுக்குறாங்க. அப்போதுதான் உம்மு மஅபது அவர்கள் உணர்கின்றார்கள், இவர்கள் சாதாரண மனிதர் அல்ல, இவங்க சாதாரண மனிதர் அல்ல, ஒரு அற்புதமானவங்களா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய மனதிற்குள் எண்ணிக்கொண்டு அவங்கள பார்த்து என்ன செய்யறாங்க, ஒரு உள்ளத்துல ஒரு விதமான ஈமான் ஏற்பட்ட நிலைமையில அவர்களின் கணவர் வந்தவுடன், அபு மஅபது அவங்க வந்தவுடன் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் என்ன செய்யறாங்க, இப்படியெல்லாம் இருந்தாங்க, அதாவது அவங்களுடைய வர்ணனைகள் அனைத்தையுமே சொல்றாங்க. அவங்க இப்படி இருந்தாங்க, அவங்களுடைய தலைமுடி இப்படி இருந்துச்சு, அவங்களுடைய முகம் இப்படி இருந்துச்சு, அவங்களுடைய உடல் இப்படி இருந்துச்சு, அவங்களுடைய கண்ணு இப்படி இருந்துச்சு, கண்ணுக்கு பக்கத்துல ஒரு கோடெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உடல் உறுப்பினுடைய அனைத்தையுமே வர்ணித்து என்ன செஞ்சாங்க, உம்மு மஅபத் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த பெண்மணி வர்ணித்து சொல்றாங்க. பொதுவாக பெண்களின் பழக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்க்க போகிறோம் அல்லது ஒரு ஆளை பார்க்க போகிறோம். அவங்க பார்க்க போகிறோம்னா அவங்கள நடுவில் உட்கார வச்சு சுற்றி என்ன செய்வாங்க, எல்லாரும் இருந்து பார்க்கறது ஒரு வழக்கம். சும்மா பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதோடி முடிவு எடுப்பாங்க, நல்ல பையனாக இருக்கிறாப்புல, நல்ல மாப்பிள்ளையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் பெண்கள் என்ன செய்வாங்க, திரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த பெண்களினுடைய வர்ணிப்பு எப்படி இருக்குன்னா, அவருடைய வாய் இப்படி இருக்குது, அவருடைய தலை இப்படி இருக்குது, அவருடைய உடம்பு இப்படி இருக்கு என்பதாகவெல்லாம் என்ன செய்வாங்க, வர்ணித்து விடுவாங்க. அதே போல உம்மு மஅபது அவங்க என்ன செய்றாங்க, அந்த பெண்மணி வர்ணித்து என்ன செய்றாங்க, அபு மஅபது என்று சொல்லக்கூடிய தங்களுடைய கணவரிடத்துல சொல்றாங்க. உடனே அந்த கணவர் சொல்றாங்க, வந்தது யாரும் இல்லம்மா, அவங்க ஒரு நபி, அவங்க ஒரு நபி, அவர்கள்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக கூறி கணவனும் மனைவி இருவரும் மதீனாவிற்கு சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நிகழ்வு நடக்கின்றது. அதே போன்று பொதுவாக ஒரு ஆட்டின் ஆயுள் எவ்வளவு காலம் என்று கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டாலே ஒன்று என்ன செய்கிறோம், குர்பானி கொடுத்துட்றோம், அல்லது அக்கீகா கொடுத்துட்றோம், அல்லது வேற ஏதாவது ஒன்றுக்கு நாம் என்ன செய்கிறோம், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லி நம்ம அதை அறுத்துடுறோம். அதனால் நிறைய பேருக்கு அதனுடைய ஆயுள் காலம் தெரிவதில்லை. ஆனால் சொல்வார்கள், ஒரு ஆட்டினுடைய ஆயுள் 5 வருடம் அல்லது 6 வருடம் என்பதாக சொல்வாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறந்த அந்த மலட்டு ஆடு சுமார் 22 வருட காலம் உயிருடன் வாழ்ந்தது அப்படிங்கிறது நாம பார்க்கக்கூடிய ஒரு வரலாறு. அன்பானவர்களே, எந்த அளவிற்கு என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில்தான் அது வஃபாத்தானது. சஹாபாக்கள்லாம் அதில் என்ன செய்யறாங்க, அது வஃபாத்தான பொழுது அதில் கலந்து கொண்டார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பில் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அன்பானவர்களே, இங்கு நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, தம்மை விட பிறரையே அதிகம் அக்கறை கொண்ட சிறந்த ஒரு தலைவராக, நற்குணம் படைத்தவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அதே போன்று உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நன்கு அறிந்து பிற மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவித்திருக்கிறாங்க. இவ்வளவு நற்குணம் படைத்தவங்களாக, அதாவது பயணத்தில் கடுமையான பசி ஏற்பட்ட பொழுதிலும் கூட தங்களுடன் வந்தவர்களை கவனித்து இறுதியாக என்ன செய்யறாங்க, தாங்கள் பால் அருந்தினார்கள் அப்படிங்கிற ஒரு சிறந்த நற்குணம் அவங்கள்ட்ட இருக்கு. சிறந்த தலைவராக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்யறாங்க, அறிவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில நாம பார்க்கிற அன்பானவர்களே, அந்த நற்குணத்துடன் நாமும் வாழ வல்ல இறைவன் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. எல்லா நிலையிலும் எல்லா மக்களிடத்திலும் சிறந்த நற்பண்புகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.